Hi guys, welcome to Jesi Vlogs. இன்றைய பார்த்தீங்கன்னா Vavuniya விலேருந்து முல்லைத்தீவு போய், அதிலேருந்து புதுக்குடியிருப்பு போய், அங்கால விஸ்வமடு போய், அப்படி இரணமடு போகிற ஐடியாவில் தான் போய் கொண்டு இருக்கிறேன். எப்படியும் எபிசோட் ஒன் டூவாக தான் இந்த வீடியோ வருமென்று நினைக்கிறேன். இங்கே இருந்து, அதாவது ஈழத்திலேருந்து வெளிநாடுகளுக்கு போய் இருந்து இந்த வரையலாமல் இந்த இடங்களை பார்க்கலாமல் கவலைப்படுற ஆட்களுக்கு இது ஒரு கிஃப்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். மற்றபடி என்டர்டெயின்மெண்ட்டாக பார்க்கணுமென்று இருக்கிற ஆட்களுக்கு இது கொஞ்சம் போர் போர் அடிக்கும். ஸோ பேசலாம் கூடாது, ஒரு ரெண்டு உணர்வுகளுக்கு மதிப்பளித்து தான் இந்த வீடியோ போடுறேன். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட லெவன் தேர்ட்டி ஆகுது. இப்போ மழை பார்த்தீங்கன்னா ஓகே ஓரளவு இதாக இருக்குது. இப்போ மழை பெய்யுதுன்றது தெரியலை. பட் இன்றைக்கி மார்னிங்லேருந்து மழை இல்லை, அந்த ஒரு நம்பிக்கையில் தான் வெளிக்கிட்டுட்டேன். அதோட பார்த்தீங்கன்னா எபிசோட் டூவில் ஒரு சர்ப்ரைஸ் ஒன்று உங்களுக்காக வெயிட் பண்ணி கொண்டு இருக்குது. பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆசைப்பட்ட ஒரு ஒரு விஷயம் ஒன்று அந்த வீடியோவில் உள்ளடங்கும். அந்த விஷயத்துக்காக வெயிட் பண்ணுங்கள். அப்படி பார்ட் டூவில் அந்த விஷயம் நீங்கள் பார்த்து ரசிப்பீங்களான்னு நினைக்கிறேன். எந்த வீடியோ ஸ்டைல் பார்த்தீங்கன்னா கூடுதலாக இப்போ நான் இலங்கையில் இருக்கிறார்களும் சரி, வெளிநாட்டில் இருக்கிறார்களும் சரி, இந்தியாவில் இருக்கிறார்களும் சரி, பார்க்கக்கூடிய மாதிரி விளங்கக்கூடிய மாதிரி கதைக்கணுமென்றதை தான் ட்ரை பண்ணி கொண்டு இருக்கிறேன். அதே மாதிரி தான் நான் கதை கேட்கல சில சில இங்கிலீஷ் வார்த்தைகளையும் நான் யூஸ் பண்ண வேண்டியது ஒரு தருணம் இருக்குது. சாதாரணமாக ஒரு மனிதன் பார்த்தீங்கன்னா, அதாவது படிக்காத பாமர மக்களே பார்த்தீங்கன்னா சாதாரணமாக ஒரு நாளில் ஒரு பதினஞ்சு இங்கிலீஷ் வார்த்தைகள், அதாவது ஆங்கில வார்த்தைகள் பயன்படுத்திக்கணும். அந்த வகையில் நானும் கொஞ்சம் வார்த்தைகள் எனக்கு நானும் அவ்வளோ நான் சொல்ல உண்மையாக சொன்னான்னு பார்த்தீங்கன்னா ஏழு எக்ஸாம் இங்கிலீஷ் எக்ஸாமுக்கே போகாதாள். ஸோ அப்படி இருக்கையில் சில சில விஷயங்கள் வாயில் அது ஜென்ரலாக கதைக்கிற விஷயங்கள் தான், லெஃப்ட்டு ரைட்டு, ஸோ அப்படியான விஷயங்கள் எல்லாத்தையும் நான் குறைச்சி கொள்ள ட்ரை பண்ண போகிறேன். இந்த சீரீஸ்லேருந்து அது குறையும் என்று நான் நினைக்கிறேன். இடது பக்கம் வலது பக்கம் அதுன்றது ஜென்ரலான விஷயம். ஆனால் ஈழத்தில் நாங்கள் கதை கேட்கல பார்த்தீங்கன்னா இஞ்சால பக்கம் அங்கால பக்கம் நேராக போகிறது அதாலையா அப்படின்ற மாதிரி தான் நாங்கள் எல்லாம் கதைப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா புளியங்குளம் சந்தைக்கு வந்துட்டோம். இந்த சந்தையிலேருந்து பார்த்தீங்கன்னா வலது பக்கம் திரும்பி போக வேணும். இதால் போனால் தான் முல்லைத்தீவுக்கு போகிறது கிட்ட. நேராக போயும் வரலாம். அது வந்து பார்த்தீங்கன்னா மாங்குளத்தால் போய் அதிலேருந்து வலது பக்கம் திரும்பி போக வேணும். இதில் பார்த்தீங்கன்னா கூடுதலாக பஸ்ஸுகள் வரதுன்றது குறைவு இந்த இதில். அதால் பார்த்தி மாங்குளத்தால் பார்த்தீங்கன்னா கூடுதலாக போகணும்னு நினைக்கிறேன். ஆனால் இனி வரப்போகிற Mathiyamadu இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஐயா ஒரு ஆள் சர்வீஸ் ஸ்டேஷன் ஒன்று வச்சிருக்கார். அதாவது பைக் கழுவுற கடை வச்சிருக்கிறார். தண்ணி தள்ளு வண்டியில இருந்து தான் பைக் கழுவார். அவரை உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். ஏன்டா எங்கள் மூலமாக அவருக்கு நிறைய உதவிகள் கிடைக்க பெறலாம்ன்றதுக்காக கிட்டத்தட்ட அந்த ஐயாண்ட கடையடிக்கு வந்துட்டோம்னு நினைக்கிறேன். இதில் தான் பார்த்தீங்கன்னா அந்த ஐயாண்ட கடை இருக்குது. சைக்கிள் கடையும் வச்சிருக்கிறார். இதில் பார்த்தீங்கன்னா பைக் கழுவுற கடையும் வச்சிருக்கிறார். ஓகே, இதில் தான் அந்த சர்வீஸ் போடுற ஸ்டேஷன்.
நான் சொன்னேன், நான் முளைக்கிறேன். இந்த அண்ணன் சர்வீஸ் போட்டோன்னே வர சொல்லுங்க, தள்ளி விடுவேன் ஆட்டோ.
உங்களோட பேர் என்ன ஐயா?
இல்லை கணேஷ்.
என்னண்டு இப்போ பிறவியிலேருந்து இப்படியா இல்லை யுத்தத்தால்?
இல்லை, யுத்தத்தால் ரெண்டாயிரத்தி ஒன்பது முள்ளிவாய்க்காலில் இறுதி யுத்தத்தில் காயப்பட்டு நான் அஞ்சாம் மாதம் பதிமூன்றாம் தேதி.
ஆ ஆ ரைட் ரைட். இப்போ அப்பையிலேருந்து இந்த வேலை தான் செய்து கொண்டிருக்கிறீங்களா என்ன?
நான் முதலே இதில் எல்லாம் செய்தேன். நான் மெக்கே
ஆ யாராவது உதவி செய்திருக்கணுமா இப்போ வரைக்கும்?
உதவி என்று சோபாக்காரர் கடை கட்டி தந்தார்.
ஆ அதெல்லாம் கடை தான்.
அதுக்கு பிறகு வேறு ஒருத்தரும்
சரி, நீங்கள் ஃபேமிலியாண்டு நீங்கள் தனியாவா இல்லை இருக்கணுமா?
இல்லை. வீட்டை மனுஷி இருக்குது, பிள்ளைகள்.
ஆ ரைட் ரைட்.
ஒரு மகன் இயக்கத்தில் இருந்து வீரச்சாவடைஞ்சு, மற்ற மகள் ஒரு ஆள் இருந்து தடுப்பில் தடுப்புக்கு போய் வந்து இப்போ இருக்கிறா.
ஆ ஆ இப்போ நீங்கள் உழைச்சா தான் ஒரு வேளை சாப்பாடுன்றது.
அப்போ ஓ இப்போ என்ன பிரச்சனைண்டா, நாங்கள் ஏழு ஆண்டு இருந்தால் ஒன்றும் செய்யலை, யாரையும் போய் மண்டாடி கொண்டு இருக்கல.
ம்
அப்போ எங்களால் ஏழு மண்டை துணிவு இருக்குது எனக்கு.
ம் ம்
அப்போ நான் இப்போ பக்கத்தில் மெக்கானிக்ஸ் சைக்கிள் கடை இருக்குது, மோட்டார் சைக்கிள்கள் அதுகளும் எல்லாம் ஓட்டுறது, டிராக்டர் ஓட்டுறது, அப்படி எல்லாம் செய்கிறேன்.
ஆ ம்
அப்போ தொடர்ந்து செய்து கொண்டே இருக்கிறோம். இதனால் அந்த மாதிரி எதுவும் சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்குது.
சரி, இந்த விஷயம் நிறைய பேருக்கு போய் சேரும். நிறைய பேர் சேர்ந்து உங்களுக்கு உதவிகள் கிடைக்கும்.
ஆ
நான் திருப்பி வருவேன் இஞ்சால. அப்படி ஏதாவது யாராவது ஹெல்ப் செய்யணுமென்று நினைச்சிட வருவேன்.
சரி
ஷுவர். நன்றி ஐயா, நன்றி.
சரி சரி.
ம் ஓகே, இப்போ அதில் அந்த ஐயாண்ட கதையை கேட்டிருப்பீங்க. உண்மையிலுமே இப்படித்தான் நிறைய பேர் இப்படியான சூழ்நிலையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்று நான் நினைக்கிறேன். எனக்கு தெரியாது, நான் இருந்தது பார்த்தீங்கன்னா Vavuniya. எனக்கு இந்த யுத்தத்தை பற்றியெல்லாம் பெருசாக தெரியாது. ஆனால் கேள்விப்பட்டிருக்கேன். கேள்விப்பட்ட விஷயங்களில் வந்து பார்க்கல நிறைய பேர் இப்படி இருக்கிறோம் என்று நினைக்கிறேன். ஆஹா, இதில் ஒரு ஆக்சிடென்ட் போல் இருக்குது. பைக் இங்கே கிடக்கு, ஆட்டோ இங்கே இருக்குது. என்ன நடந்திருக்கு மட்டும் தெரியலை. போலீஸ் எல்லாம் நிற்குது. எனவே ஒருத்தருக்கும் பெரிய சேதம் இல்லைன்னு நினைக்கிறேன். இப்போ நெடுங்கணி டவுன் தாண்டி நேராக போய் கொண்டு இருக்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னா இப்போ பெட்ரோல் அடிக்க வேணும். ஒரு புள்ளிக்கு வந்துட்டு எங்கே போய் நிற்கிதுன்னு தெரியாது. அதால் இதில் பெட்ரோலை அடிச்சுட்டு போகிறேன்டா நல்லா இஞ்சல பக்கத்தால் போயிடும். அறநூறு கடைங்க. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா பெட்ரோல் அடிச்சிட்டோம். இதில் இருந்து இடது பக்கம் திரும்பி நேராக போனோம்டா அப்படியே முதலாவது நாங்கள் மீட் பண்ண போகிற இடம் பார்த்தீங்கன்னா தண்ணீர் ரோட்டாக இருக்கும். இந்த ரோட் ஃபுல்லாகவே நான் அந்த முள்ளியவளை இதில் நான் காட்டியிருப்பேன். இதில் பெருசாக காட்டுறதுக்கே நீ இல்லை. த்ரூவாக நான் தண்ணீர் ரோட்டு கிட்ட போயிட்டு உங்களோட கண்டினியூ பண்ணுறேன்.
பார்த்தீங்களாண்டா தண்ணீருற்று ஜங்ஷனுக்கு வந்துட்டோம். இதில் வலது பக்கம் போனால் முல்லைத்தீவு, இடது பக்கம் போனால் மாங்குளம். நான் மாங்குளம் போகிற சைடு திரும்ப போகிறேன். ஏன்னாண்டா பார்த்தீங்களாண்டா இங்கே தான் அந்த முள்ளியவளை என்ற இடம் இருக்குது. அந்த இடத்துல நிறைய பேர் வெளிநாடுகளில் இருப்பீங்களேன்னு நினைக்கிறேன். அதால் இந்த டவுனேயும் இருக்கா உங்களுக்கு அப்படியே சுற்றி காட்டிட்டு போவோம்ன்றதுக்காகத்தான். இதில் ஹார்ட்வேர் தான் கூடுதலாக இருக்குது. இதில் ஒரு சட்டிவான கடை, இதில் ஹபான் ஷோரூம், ஹெச்எம்பி பேங்க் அதுகள் எல்லாம் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா இடது பக்கத்தில் மார்க்கெட் இருக்குது. எல்லாம் வெளியில் கொண்டுட்டாங்க போல இருக்குது கொரோனான்றதால். இதில் மற்றபடி சொல்லி கொடு சொல்லிக்கொள்ளக்கூடிய மாதிரி கடையில் எதுவும் இல்லை. இதை தாண்டி போய்க்கல பார்த்தீங்கன்னா முள்ளியவளை ஸ்கூல் இருக்குது. அதான் முள்ளியவளை வித்யானந்தா ஸ்கூல் உண்டு. நாங்கள் இந்த ஸ்கூலில் வந்து ஒருக்கா கிரிக்கெட் விளையாடி இருக்கிறோம். அதை டெஸ்ட் மேட்ச் நாங்கள் கடைசியில் லொஸ்ட் ஆகிட்டோம். இல்லை பாருங்கள், இதுதான் அந்த வித்யானந்தா காலேஜ். எந்த அளவுக்கு தெரியுமென்று தெரியல. தூரத்தில் இந்த கிரவுண்டு ஸ்டார்ட்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு கிரவுண்டு இருக்குது. அந்த கிரவுண்டில் இருந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தூரத்தில் தான் அந்த ஸ்கூல் இருக்குது. இதுவும் ஒரு பின்பக்க சைட் கேட்டுன்னு நினைக்கிறேன். இதை தாண்டி இந்த முள்ளியவளை டவுனில் பெருசாக எதுவும் இல்லைன்னு நினைக்கிறேன். இதில் முள்ளியவளை டவுன் எல்லாத்தையும் பார்த்துருப்பீங்களோன்னு நினைக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் அடுத்ததாக தண்ணீருற்று டவுன் அந்த செக்ஷனை பார்ப்போம். இதில் பாருங்கள், வலது பக்கத்தில் இருந்தால் வந்து நாங்கள் ஜாயிண்ட் ஆகிருப்போம் Vavuniya இருந்து. இதுதான் பார்த்தீங்கன்னா தண்ணீருற்று சந்தி. இதில் சின்ன சின்ன கடைகள் தான் இருக்குது. இதில் டவுன் அண்டு இன்னும் கொஞ்சம் தூரம் போகணும். நான் அந்த செக்ஷனையும் காட்டுறேன் உங்களுக்கு. இதில் இருந்து பார்த்தீங்கன்னா தண்ணீருற்று டவுன் ஸ்டார்ட் ஆகுது. இதில் பாருங்கள், லங்கா ஐஓசி என்ற ஒரு பெட்ரோல் செட் இருக்குது. ஒரு வெட்டிங் ஹால் ஒன்று இருக்குது, திருமண மண்டபம், குயின் பிளாஸ் ஏதோ ஒன்று இருக்குது. இதில் பார்த்தீங்களாண்டா சதோசாண்டு இருக்குது. இதில் பெட்ரோல் செட் இருக்குது. இதில் பார்த்தீங்களாண்டா உடுப்பு கடையிலெல்லாம் வந்திருக்கு. இதுதான் பார்த்தீங்களாண்டா மாஞ்சோலை ஹாஸ்பிட்டல். இதில் தான் அந்த மாஞ்சோலை ஹாஸ்பிட்டல் என்ற அதுக்கு போகிறது, முல்லைத்தீவு மாவட்டத்துக்குரியது. மற்றபடி இந்த இட சைடில் இருக்கிற கடையில் தான் பார்த்துக்கொள்ளுங்க வடிவா. இதில் ஒரு சந்தி வருது பாருங்கள். இதில் இடது பக்கத்தால் போய் தான் போய் எங்கே போகிறது, வற்றாப்பளை கோயிலுக்கு போகிறது. அதில் நேராக போனோம்னா தான் முல்லைத்தீவு டவுன் போகிறது. இந்த வற்றாப்பளை கோயிலுக்கு நான் போய் போட்டிருப்பேன் வீடியோ. அதோட பார்த்தீங்களாண்டா இதுதான் நீங்கள் கேட்டிருந்த ஒரு ஆள் கேட்டிருந்தவர் நந்தி கடலண்டா, நந்தி கடலை காட்டுங்க ப்ரோ. இதுதான் பார்த்தீங்களாண்டா அந்த நந்தி கடலோட தொடர்ச்சி. இந்த நந்தி கடலை பார்க்கணுமெண்டா அந்த வற்றாப்பளை இதில் நான் காட்டியிருப்பேன், அதில் போய் பாருங்கள். அதோட இதில் நான் இந்த சைட் வியூவை காட்டி கொண்டிருக்கேன். இதில் வந்து பார்த்தீங்களாண்டா இந்த இந்த இடத்துல வரைக்கும் இங்கே வந்து இந்த இடங்களில் ரங்குறதுக்கான முயற்சிகள் செய்யாதீங்க. ஏன்னாடா நான் ஒருக்கா பார்த்த வரைக்கும் ஒரு பன்னெண்டு பதிமூன்று முதலை கிட்ட நின்றது.
இப்போ பார்த்தீங்களாண்டா முல்லைத்தீவு மாவட்டத்துக்குள் வந்துட்டோம் வந்துட்டோம் போர்ட் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஒரு பில்டிங் இருக்குது, செஞ்சிலுவை சங்கம் என்று சொல்லலாம், உங்களுக்கு தெரியுமென்னு நினைக்கிறேன். யுத்த டைமில் இருந்த நிறுவனம் ஒன்று இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா தொழில்நுட்ப கல்லூரி இருக்குது, முல்லைத்தீவு மாவட்டத்துக்குரிய தொழில்நுட்ப கல்லூரி. இதிலேருந்து பார்த்தீங்கன்னா முல்லைத்தீவு ஒரு கிலோமீட்டர். இதிலேருந்து வலது பக்கமாக போனால் அந்த கொக்கிலாய் துண்டு போகிறது அந்த ரோட்டுக்கு, அந்த ரோட் தான் இது. அதோட பார்த்தீங்கன்னா இதில் எங்களோட இடது சைடில் இருக்கிறது தான் பார்த்தீங்கன்னா நீதிமன்றம், முல்லைத்தீவு நீதிமன்றம். இதுலேயும் ஒரு பெட்ரோல் சைட் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா மகாவித்யாலயம் ஆத்தாக்கா பாடசாலை என்று நினைக்கிறேன். அதாவது சிறா சிறார்களுக்கான பாடசாலை இருக்குது இதில். இதில் பார்த்தீங்கன்னா முல்லைத்தீவு மகாவித்யாலயம் இருக்குது. முல்லைத்தீவு வித்யானந்தா காலேஜ் வேறு, இது வேறு, மகாவித்யாலயம் வேறு. இப்போ தான் இது அந்த போர்டர்லாம் கட்டியிருக்கணும். இங்கே வயலுக்கு போயிட்டு இந்த ஐயாக்களெல்லாம் போயினோம். இதால் போய் பரந்தன் பன் ஐம்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் புதுக்குடியிருப்பும் இதால் தான் போகிறது. இதாலேயும் போகலாம், ரெண்டு மூணு ரோட்டால் போகலாம் முல்லைத்தீவுலேருந்து. இதில் பார்த்தீங்களாண்டா சிவரோவியங்களெல்லாம் கீறி வச்சிருக்கணும். இதில் பிஓசி பேங்க் வர போகுதுன்னு நினைக்கிறேன். இதுதான் பார்த்தீங்கன்னா Mullaitivu bustand புதுசாக கட்டி கொண்டு இருக்கணும். அதோட இதில் பார்த்தீங்கன்னாடா பீப்புள்ஸ் பேங்க் இருக்குது. இதில் தான் இந்த கூடுதலாக ஆட்கள் எல்லாம் வந்து நின்றாங்கட Vavuniya வில் இழிப்பு அடி அந்த மாதிரி இதில் இந்த சந்தியை சொல்லலாம். இதில் போய் அப்படியே பஸ் ஸ்டாண்ட் எப்படி இருக்குமன்றதையும் உங்களுக்கு காட்டிட்டு வரேன். கட்டின பஸ் ஸ்டாண்ட் இப்போ தான் இன்னும் ஓப்பன் பண்ணல. இப்போ இருக்கிற பஸ் ஸ்டாண்ட் எப்படி இருக்குமன்றதை உங்களுக்கு காட்டிட்டு வரேன். இதில் ஒரு ஆர்மி கேம்ப் வேறு வச்சிருக்கணும். இந்த இடமெல்லாம் எனக்கு யுத்தத்துக்கு முதல்ல எப்படி இருந்திருக்குமென்னு தெரியலை. ஆனால் இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கிறார்களுக்கு ஒரு கற்பனையில் இந்த இடமெல்லாம் வரும், இப்படி தான் இருந்தது ரெண்டு மாதிரி எல்லாம் உங்களுக்கு உணர்வுகள் வரும் என்று நினைக்கிறேன். இதுதான் பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிற bus stand, Vavuniya Mullaitivu, Vavuniya Mullaitivu bus. Okay, இதில் இருந்து அப்படியே போய் இனி டவுன் துண்டுகள் எப்படி இருக்குமன்றதை பார்ப்போம். முல்லைத்தீவு மன்னார் முல்லைத்தீவு பஸ் போகுது. இந்த பஸ் ஸ்டாண்ட் பார்த்துருப்பீங்க. இதில் இருந்து இப்போ இடது பக்கம் திரும்ப போகிறேன். இந்த வலது பக்கத்தால் தான் நான் வந்திருப்பேன். இதில் பார்த்தீங்கன்னா போஸ்ட் ஆஃபீஸ் இருக்குது. இப்போ இதில் இதுதான் முல்லைத்தீவு ரவுண்ட் அப் போட்டுன்ட்டு சொல்லலாம். அதில் முன்னுக்கு பண்டாரவன்னியன் மாதிரியே ஒரு சிலை ஒன்று போட்டிருக்கு. இதில் இருந்து இப்போ வலது பக்கம் திரும்ப போகிறேன்.
இதில் பெரிய ஒரு மல்டி ஷாப் ஒன்று இருக்குது. இதில் உடுப்பு கடைகள், மற்றது இதில் ஒரு பேக்கரி ஒன்று இருக்குது. அதை தவிர்த்து இதில் இந்த பேக் கடையில் அதில் இருக்குது. இதில் ஒரு முஸ்லீம் ஹோட்டல் ஒன்று இருக்குது. இதில் உடுப்பு கடைகள். இதில் பார்த்திங்கன்னா முல் முஸ்லீம் பள்ளிவாசல் இருக்குது. இதில் அப்படியே எல்லாமே லீசிங் கம்பெனி, அப்படியே ஹார்ட்வேர்லாம் அந்த துண்டில் இருக்குது. இதால் போய் போவோம். இதில் பார்த்திங்கன்னா ஹெச்எம்பி பேங்க் இருக்குது. இதில் ஒரு சாப்பாட்டு கடை இருக்குது பக்கத்தில். இதில் பார்த்திங்கன்னா அந்த மார்க்கெட்டுன்னு சொல்லுவோம், அந்த துண்டு அந்த செக்ஷன் இதில் தான் இருக்குது. இப்படியே ராவாக பார்த்துட்டு வாங்க. இந்த டவுனில் என்னத்தை சொல்கிறேன்னு தெரியல. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு ஸ்பெஷலான பில்டிங் வந்து அதில் சொல்லுவேன். முல்லைத்தீவு பொறுத்த மட்டும் பெரிய டவுனுன்னு சொல்ல இயலாது. இதில் பாருங்க, சுனாமி நினைவாலயம் என்று போட்டிருக்கு, சேர்ச் உண்டு. அதில் வலது பக்கம் திரும்பி போனால் அப்படியே கொக்கிலாய் அதுகளுக்கு போகலாம். இதில் பார்த்தீங்கன்னா அந்த வாடி செக்ஷன் இருக்குது. இதில் மீன்கள் எல்லாம் வேண்டலாம். மீன், கருவாடு எல்லாம் விலை குறைவாக இதில் தான் வந்து வேண்டிட்டு போவோம், வீட்டை கொண்டு போகிறேன்டா. அதோட பார்த்திங்கன்னா இங்கே இம்போர்ட்டு இம்போர்ட்டும் செய்யணும். அதாவது இங்கே இருந்து இறால், மீன் அதுகளை ஏற்றி கொண்டு கொழும்புல இருந்து அங்கால அப்படியே பெரிய ஹோட்டல்களுக்கு சப்ளை பண்ணுற அந்த இதுகளெல்லாம் இருக்குது. இந்த வலது பக்கத்தில் பாருங்கள், இதுதான் Mullaitivu town கடற்கரை. இந்த முல்லைத்தீவு பீச் துண்டு. இதில் பாருங்களேன், நல்லா ஃபஸ்ட் ஓடி இருக்கணும். எனிவே நல்லா இருந்தால் சந்தோஷம். இதில் இருந்து இடது பக்கம் திரும்பி போக போகிறேன். நேராக போய் அதெல்லாம் நான் பழைய வீடியோவில் காட்டியிருப்பேன் என்று நினைக்கிறேன். இதுதான் அந்த முல்லைத்தீவு டவுன் வரைக்கும் இந்த துண்டுகளெல்லாம் கட்டாயமானது. அதை தான் உங்களுக்கு அவளோட ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். கூடுதலாக வாய் உலருது, பிரச்சனை இல்லை. இதில் பார்த்திங்கன்னா அம்மாச்சி என்ற சாப்பாடு கடை இருக்குது. ஒரு இருபது ரூபாய்க்கு நாற்பது ரூபாய்க்கெல்லாம் இதில் வந்து சாப்பிட்டு போகலாம். இதில் பார்த்திங்கன்னா கட்டடங்கள் திணைக்களம் ஒன்று இருக்குது. அஞ்சல் அலுவலக முல்லைத்தீவு மெயின் ஆஃபீஸ்ன்னு நினைக்கிறேன். கமநல அபிவிருத்தி திணைக்களம் முல்லைத்தீவு. இதிலிருந்து ஒரு சில இடங்கள் விடுபட்டிருக்கும். இதுதான் டவுன் அண்டு மெயின் பண்ணைக்குள்ள இதுதான் முல்லைத்தீவு டவுன். இதை விட தண்ணீருற்று டவுன் ஓரளவு பெருசாண்டு கூடி சொல்லலாம். இதில் பார்த்திங்கன்னா இலங்கை வங்கி இருக்குது. மற்றும்படி இதில் இப்போ அங்கேருந்து வந்து வலது பக்கம் திரும்பி போயிருப்பேன். இப்போ இங்கேருந்து போய் வலது பக்கம் திரும்பி போக போகிறேன்.
இதில் பார்த்தீங்களாண்டா கரைத்துறை பற்று பிரதேச சபை என்று போட்டிருக்கு. கரைத்துறை பற்று இது பார்த்தீங்களாண்டா பிரதேச செயலகம், மாவட்ட செயலகம், சாரி மாவட்ட செயலகம் முல்லைத்தீவு. ஸ்பீடாக போகிறணும். ஓகே, இதால் போய் பார்த்தீங்களாண்டா அப்படியே வட்டுவாக்கால் போய் அதில் இருந்து பார்த்தீங்களாண்டா அப்படியே எங்கே போகிறேன்னு பார்த்தீங்களாண்டா புதுக்குடியிருப்பு போகிறேன். இந்த புதுக்குடியிருப்பும் உங்களுக்கு நிறைய பேருக்கு பார்க்கணுமென்ற ஆசை இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னா ஆர்மி சென்ட்ரி பாயிண்ட் இருக்குது. இதுலேருந்து இடது பக்கம் திரும்பி போகிறேன். இப்போ அப்படி இந்த வியூ பாயிண்ட்டை பாருங்களேன், தண்ணி அங்கால இருந்து வந்து கொண்டே இருக்குது, இங்கே போய் கொண்டு இருக்குது. அது தெரியுதுதான் முல்லைத்தீவு கடல். அதில் பார்த்தீங்களாண்டா அந்த ஓசியன் பார்க்குன்ற ஒரு பெரிய ஹோட்டல் இருக்குது. அதுக்கு போகிறதுக்கெல்லாம் இப்போ என்னோடய பட்ஜெட்டில் ஒரு காலத்தில் போய் அதுகளுக்கெல்லாம் வீடியோ போடலாம்னு நினைக்கிறேன். ஒரு பெரிய ஹோட்டல் உண்டு, ஸ்டார் ஹோட்டல்னு சொல்லலாம். முல்லைத்தீவுக்கு யாராவது கொஞ்சம் ரிச்சான ஆட்கள் வந்தீங்களாண்டா இந்த இடத்துல தங்கலாம். இதில் பாருங்கள் ஓசியன் பார்க் ரெசார்ட் இதில் தான் போகிறது. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னாடா வட்டு வாக்கால் பாலத்தடிக்கு வந்துட்டோம். இதால் இப்போ வலது பக்கம் திரும்பி போகணும். முல்லைத்தீவு பஸ் ஸ்டாண்ட்லேருந்து இடது பக்கம் திரும்பிக்கல இந்த மெயின் ரோட்டால் வந்து ஜாயிண்ட் ஆகலாம். இதுதான் பார்த்தீங்கன்னா அந்த வட்டுவாக்கால் பாலம். இந்த வலது பக்கத்தில் தெரிகிறது இந்த ஃபுல்லாகவே தண்ணி முட்டினோடனே அந்த வலது பக்கத்தில் தெரிகிற அந்த துண்டில் கடலோட வெட்டி விடுவின தண்ணி. ஒரே ஒரு டைம் ஒரே ஒருக்கா நான் அதில் நின்று பார்த்துருக்குறேன். எவ்வளோ காலத்துக்கு இந்த பாலம் இருக்குமன்றது எனக்கு தெரியலை. இதில் பார்த்தீங்கன்னா நான் மீன் பிடிச்சி கொண்டிருக்கணும். இதில் ஒரு ஐயா போய் கொண்டிருக்கார். வெறும் ஏதாவது யுத்தத்தால் பாதிக்கப்பட்டவராக தான் இருப்பாருன்னு நினைக்கிறேன். இதில் சோழன் விற்கணும். சோழ பிரியர்களில் ஒருவன் போய் கொண்டிருக்கிறார். ஏனென்று பார்த்தீங்கன்னா எனக்கு டைம் இல்லாத காரணத்தால். இப்போ பார்த்தீங்கன்னா முள்ளிவாய்க்கால் என்ற ஊருக்குள்ளே நாங்கள் போக போகிறோம். இந்த இடமும் நான் அந்த முள்ளிவாய்க்கால் என்ற இதில் நான் போட்டிருப்பேன். அந்த வீடியோ பார்க்காடி திருப்பியும் சொல்கிறேன், போய் பாருங்கள். நல்ல வீடியோ உண்டு. ஈழத்தமிழர்களின் உணர்வை பிரதி பிரதிநிதிப்படுத்துகிற ஒரு வீடியோ உண்டு. ஓகே கேஸ், இதோட நான் எபிசோட் ஒன்னை முடிச்சுக்கொள்கிறேன். இங்கே இருந்து முல்லைத்தீவுலேருந்து வெளிநாடுகளில் போய் இருக்கிறார்கள் நிறைய பேர் இந்த வீடியோ வீடியோ பார்த்து சந்தோஷப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஓகே, எபிசோட் டூவில் நான் இங்கேருந்து புதுக்குடியிருப்பு போய் அங்கால இரணமடு போகிற செக்ஷன் வரும். ஸோ அந்த வீடியோஸுக்காக எதிர்பார்த்து கொண்டிருங்க. அதில் ஒரு புது ச சர்ப்ரைஸ் ஒன்று உங்களுக்காக வெயிட் பண்ணி கொண்டிருக்கு. ஒரு வேறு வேறு லெவலில் அந்த வீடியோ வருமென்று நான் எதிர்பார்த்து கொண்டிருக்கேன். ஓகே கேஸ், இந்த வீடியோ ஏதாவது ஒரு முறையில் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் கமெண்ட் ஷேர் பண்ணிவிட்டு அப்படியே சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு நோட்டிஃபிகேஷன் பட்டனை கிளிக் பண்ணி விடுங்க. Okay, bye guys, bye.